காக்கா கழுகு கதை குறித்தும் விஜய் அவர்கள் குறித்தும் ரஜினிகாந்த் அவர்கள் மனம் திறந்து பேசியுள்ளார். என்ன பேசியிருக்கார் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். காக்கா கழுகு கதையை விஜயை தாக்கி பேசியதாக பலரும் தவறாக நினைத்து கொண்டார்கள் எனவும் அது என்னை ரொம்பவே வேதனடைய செய்தது. நான் எப்போதுமே விஜயின் நலம் விரும்பிதான். விஜய் என் கண் முன்னால் வளர்ந்த பையன். தன்னுடைய கடின உழைப்பால் நடிகனாகி உயர்ந்து ஒரு பெரிய இடத்தை எட்டியிருக்கிறார். அரசியலுக்கும் வரவிருக்கிறார். நான் எனக்கு விஜய் தான் போட்டி என சொன்னால் எனக்கு மரியாதை இல்லாமல் போய்விடும். விஜய் எனக்கு ரஜினி தான் போட்டி என சொன்னால் அவருக்கும் மரியாதை இல்லாமல் போய்விடும். ஆகவே ரசிகர்கள் மோதலை தவிர்க்க வேண்டுமென நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.